இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் எத்தனையோ ஏமாற்றுத்தனங்கள் வந்துவிட்டன, அது மறுப்பதற்கில்லை. எத்தனையோ பேர் நல்லதை செய்து கொண்டிருக்கிறாங்க, சரியான சத்தியத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஜனங்களை வஞ்சிக்கிறவர்களும் பெருகி இருக்கிறார்கள். இதை குறித்து நிறைய வீடியோக்களை நம்ம ஆரம்பத்திலிருந்தே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அநேகரும் இதை குறித்ததான வீடியோக்களை போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். கிருபையின் ஊழியம், புது உடன்படிக்கையின் ஊழியம், இப்படியெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் நியாயப்பிரமாணத்தை போல தசம பாகத்தை கட்டாயப்படுத்தி ஜனங்களை வஞ்சிக்கிற போதகர்களும் இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். மேடையில் எனக்கு பணம் கொடுங்கள் என்று கதறி அழுகிற போதகர்களை நம்ம பார்க்கிறோம். டிவியில் ரொம்ப நல்லவர்கள் போல பேசினாலும் சரி, தங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், ஜிபே நம்பர் இதையெல்லாம் போட்டு பணத்தை வாங்கக்கூடிய போதகர்களை பார்த்து நாம் சலித்து விட்டோம். அடுத்து எப்படி பணக்காரர்களாய் மாறுவது என்று சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கிற போதகர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பணக்காரர்களாய் மாறுகிற கூட்டத்திற்கு வாங்க, ஒரு கூட்டத்திற்கு 3000 ரூபாய், 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அதை வசூலிக்கிறது மட்டுமல்ல, அந்த கூட்டத்தில் தங்களுக்கு பணம் கொடுங்கள் என்று மறைமுகமாக அவர்களிடத்துல பணம் வாங்குகிறதும், கீழே எங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஜிபேன்னு சொல்லி அதை டிவியில் விளம்பரப்படுத்துகிறதும், இப்படி பயங்கரமான ஒரு கிறிஸ்தவம் பணத்திற்குள்ளாக சிக்கி கொண்டு இருக்கிறதை நாம பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பணக்காரங்களா மாறலான்னு சொல்லுகிறவர்கள் அவங்க பணக்காரர்களா எப்படி மாறுகிறார்கள் அப்படின்னா, விசுவாசிகளிடத்திலிருந்து பணத்தை வாங்கி பணக்காரர்களாய் மாறுகிறதை பார்க்கிறோம். அவங்களே யார்கிட்டையும் எந்த பணமும் வாங்காமல் தாங்கள் கோடீஸ்வரர்களாக தேவனிடத்திலிருந்து ஆகிவிட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தா கூட அதுல நம்புவதற்கு ஏதுவாக இருக்கும். சரி, அதையெல்லாம் விட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, கனடாவில் நாங்கள் ஹோட்டலில் தங்கணும், எங்களுக்கு கனடாவில் ஒரு வீடு வாங்க முடியலை அப்படின்னு சொல்லி சகோதரர் பால் தினகரன் அவங்களுடைய மனைவி அப்படியே ரொம்ப வேதனையாக பேசுகிறத கூட நம்ம வீடியோக்களில் நிறைய இடங்கள்ல அது வைரலாகி வருகிறத பார்க்க முடிந்தது. இப்படியெல்லாம் எங்கு பார்த்தாலும் கிறிஸ்தவத்தினுடைய ஒரு அவல நிலை, இது அப்படித்தான் நம்ம சொல்ல முடிகிறது. எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட இது போன்ற விஷயங்கள் கிறிஸ்தவத்தின் மக்களுடைய தன்மையை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. மக்கள் எந்த அளவுக்கு அவங்க ஏமாற்றுத்தனமாக அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிய வருகிறது. இதை குறித்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு முகநூல் பதிவை குறித்து நான் பார்த்தேன். அந்த முகநூல் பதிவுல ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவர், சில சமயங்களிலே கிறிஸ்தவத்தை பற்றியும் பல சமயங்களிலே அரசியல் சம்பந்தப்பட்ட பதிவுகளையும் அவர் அதிகமாய் முகநூலிலே எழுதி வருகிறதை பார்க்கிறோம். அவருடைய பெயர் ஆண்டனி வளன். அவர் ஒரு நல்ல எழுத்தாளர், பேச்சாளர். அவரை குறித்து அதிகம் எனக்கு தெரியாவிட்டாலும் கூட அவர் எழுதிய ஒரு பதிவை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்பொழுதுமே நாம பேசுகிறதையே வெறுமனே நீங்க கேட்டுக்கொண்டிருப்பதை விட வேறொரு சகோதரனும் இதை குறித்து என்ன எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னா அது நிச்சயமா அது நமக்கு இன்னும் கூட ஒரு புரிதலை தரும் என்று நம்புகிறேன். அவருடைய அந்த எழுத்துக்கள் ஒவ்வொன்றுமே என்னுடைய இருதய பாரத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அப்படி என்ன அவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, இந்த கனடாவில் அந்த வீடு எங்களால் வாங்க முடியல, கார் வாங்கினோம், தேவதூதன் வந்தான், இப்படியெல்லாம் அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள் அல்லவா, அதை குறித்து தான் அவர் எழுத ஆரம்பிக்கிறார். ஆனா கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய இந்த பண வஞ்சனையை குறித்து அவர் டோட்டலாகவே எழுதுகிறார். அடுத்து ஆராதனையில் இருக்கிற வஞ்சகத்தை குறித்து எழுதுகிறார். அடுத்து தேவன் எதற்காக என்று ஒரு கேள்வி வைத்து எழுதுகிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. அவருடைய புரிதல் நமக்கு பிரயோஜனமாகவும் இருக்கிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்படி என்ன எழுதியிருக்கிறார், அதை தொடர்ந்து அந்த பதிவை மட்டும் உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். பால் தினகரன் அவர்களின் மனைவி இவாஞ்சலின் பேசும் வீடியோவை பார்த்தீர்களா? கனடாவில் தங்குவதற்கு கூட எங்களுக்கு வீடில்லாத அளவுக்கு பரம ஏழை நாங்கள், கார் வாங்க கூட வசதி இல்லாத அளவுக்கு பரம ஏழை நாங்கள் என்று ரொம்ப உருக்கமாக அந்த ஹஸ்கி வாய்ஸில் பேசும்போது நமக்கு விழுந்து விழுந்து சிரிக்க தோணுகிறதா இல்லையா? சொந்தமாக நிகர்நிலை பல்கலைக்கழகம், கணக்கில் இல்லாத அளவுக்கு சொத்துக்கள், உலக நாடுகள் பலவற்றில் சொந்தமாக வீடு, சர்ச், ஆடம்பர வாழ்க்கை. பால் தினகரன் வீட்டு வேலைக்காரர்கள் காய்கறி வாங்க செல்வது கூட BMW ஆடி கார்களில் தான். பால் தினகரன் வீடு 7 நட்சத்திர விடுதியை விட ஆடம்பரம். இப்படியான பரம ஏழை குடும்பம் நாங்கள் கார் வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா என்று, கனடாவில் வீடு வாங்க முடியாம கடைசியில் ஓட்டலில் தான் தங்கினோம் தெரியுமா என்று பேசுவதை எல்லாம் அந்த கஸ்கி வாய்க்கில் கேட்கும் பொழுது நிஜமாகவே கர்ண கொடூரமாய் இருக்கிறது. அமெரிக்காவிலும் கனடாவிலும் மாசம் $10,000 சம்பாதிக்கும் மிகச் சாதாரண ஐடி என்ஜினியரால் கூட வீடும் காரும் வாங்கிவிடக்கூடிய இந்த சூழலில் ஏதோ காருண்யா குழுமத்திடம் காசே இல்லாதது போலவும், வீடும் காரும் வாங்குவது ரொம்ப ரொம்ப கடினம் போலவும், அதை வாங்க காசு இல்லாமல் லோன் போட்டு வாங்குகிற பரம ஏழைகளாக காட்டிக்கொண்டால் இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது, அதுதான் நினைவுக்கு வருது அப்படின்னு எழுதுகிறார். அடுத்து பாருங்க, இன்னும் இந்த குழுமத்துக்கு பணமும் காணிக்கையையும் வழங்கும் மக்களை பார்க்க எனக்கு பரிதாபமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒட்டுமொத்த கிறிஸ்டியானிட்டியில் இருக்கக்கூடிய வஞ்சகத்தை வெளிப்படுத்துகிறார். இது நம்ம சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. வருமானத்தில் 10ல் 1 தசமபாக காணிக்கை எல்லாம் பைசா குறையாமல் செலுத்தும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் தெருவில் பார்க்கும் பிச்சைக்காரர்களுக்கு 10 ரூபாய் கூட போடுவதில்லை. குடும்பத்தில் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் கல்வி மற்றும் ஏனைய செலவுகளுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்து கூட உதவுவதில்லை. கம்மலை கலற்றி காணிக்க போடு, தாலியை கலற்றி காணிக்க போடு, செயினை கலற்றி காணிக்க போடு, நீ நிறைய கொடுக்க கொடுக்க தான் ஆண்டவர் உன்னை அதிகமாக ஆசீர்வதிப்பார் என்ற உபதேசங்களை கேட்டு ஆண்டவரோடு பிசினஸ் டீலிங் செய்ய கிளம்பி விடுகிறது ஒரு கிறிஸ்தவ பெருங்கூட்டம். நீ 5 கொடுத்தா ஆண்டவர் 50 கொடுப்பார், நீ 1000 கொடுத்தா ஆண்டவர் லட்சம் கொடுப்பார்னு இயேசு கிறிஸ்துவை ஏதோ கள்ள நோட்டு டீலர் போல இழிவு செய்கிறார்கள். காசு, பணம், பதவி, அந்தஸ்து மற்றும் பொருளாதார ஆசீர்வாதங்களுக்காக நம் கடவுளை தேடுவோமானால் நம்மை விட ஏமாளி கோமாளி வேறு யாராவது இருக்க முடியுமா? உலகின் மிகச்சிறந்த அறிவாளிகள் கிறிஸ்தவர்கள் அல்ல. உலகின் பெரும் பணக்காரர்கள் கிறிஸ்தவர்கள் அல்லர். இப்ப யார் கடவுள் பெரியவர்? இறை மறுப்பு கொண்ட எத்தனையோ பேரும் பெரும் கோடீஸ்வரர்கள், அறிவாளிகள், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்களே. அப்படியானால் கடவுளினுடைய தேவை என்ன? மண்ணும் மழையும் ஆசீர்வாதங்களும் எல்லா மக்களுக்கும் பொதுவானது. இதில் இறை மறுப்பாளன் அல்லது எந்த மார்க்கம் என்பதெல்லாம் சிக்கலே இல்லை. எப்படி மழை நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் பொதுவாய் பெய்கிறதோ அப்படியே உலக ஆசீர்வாதங்களும் அப்புறம் கடவுளை தேடுவதின் தேவைதான் என்ன? நான் அதை கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக வாசித்தா உங்களுக்கு புரியும். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லார்கிட்டையும் தான் ஆசீர்வாதம் இருக்கு. கடவுளை அறிந்தவன்ட்டு இருக்கு, அறியாதவன்ட்டு இருக்கு, மறுப்பாளன் இடத்துல இருக்கிறது, இப்படி எல்லார்கிட்டையும் இருக்கு. அப்படின்னா கடவுளுடைய தேவை என்ன? நம்ம அடிக்கடி சுவிசேஷத்துல இந்த கேள்வியை தான் நம்ம வைப்போம். இப்போ அவர் ஒரு சரியான பதிலை கண்டுபிடிக்கிறார். அற்பமான இந்த வாழ்வு 50 வருடமா 60 வருடமா நமக்கு தெரியாது. உலக வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு நித்திய வாழ்வு ஒன்று இருக்கிறது என்பதை கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்புகிறோம். அதை திருவிவிலியம், அதாவது பைபிள் போதிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு ஒரு வசன ஆதாரத்தையும் காண்பிக்கிறார். நல்லா தெரிந்த ஒரு வசன ஆதாரம் தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 19வது வசனம். இம்மைக்காக மாத்திரம் நம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். ஆம், இன்னமும் உலக ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமே அந்த போதகர், இந்த போதகர், அந்த ஊழியர், இந்த ஊழியர், அந்த சபை, இந்த சபை என்று ஓடுவோம் என்றால் அதைவிட பரிதாபம் இல்லை. ஏராளமான சபைகள், போதகர்கள், போதனைகள் எல்லாம் பம்மாத்துக்களாக இருக்கின்றன. எவர் பின்னாலும் கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் ஓடாதீர்கள். அடுத்து, கிறிஸ்தவ பாடல்கள் என்ற பெயரில் வரும் பாடல்கள், நடனங்கள், குத்தாட்டங்கள் எல்லாம் கன்றாவியாக இருக்கிறது. சபைகளில் குத்தாட்டம் நடக்கிறது. வாலிப பசங்கள் இது போன்ற ஊழியர் என்ற போர்வையில் திரியும் கோமாளிகளிடம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் பெங்களூரில் பிரபல ஊழியர் ஒருவர் தனது ஜிம் ஒர்க் அவுட் வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். என்னதாண்டா நடக்குது, எதுக்கு இதெல்லாம்? நினைச்சா சிரிப்பா வருது. ஏனையா ஜிம் ஒர்க் அவுட் வீடியோ பார்க்க எத்தனையோ மாடல்கள், சினிமா ஸ்டார்கள், பாடி பில்டர்கள், ஜிம் ட்ரெயினர்கள் வீடியோக்கள் இருக்கின்றன. ஊழியர்கள் மத்தியில் தேவையான ஊழியத்தை தவிர மற்ற கோமாளித்தனங்கள் மலிந்து கிடக்கின்றன. தேவ ஆலயங்களில் போய் காணிக்கைகளை அள்ளி அள்ளி கொடுப்பதை விட பிரபல ஊழியர்களின் ஆடம்பர வாழ்க்கைக்கு உங்கள் காணிக்கை தசம பாகம் வீணாய் போவதை விட கண்ணுக்கு முன்னால் தெரிந்த ஏழை எளியவருக்கு உதவுங்கள். நலிவுற்ற சபைகளுக்கு உதவுங்கள். ஏழ்மையான ஊழியர்களுக்கு உதவுங்கள். பகுத்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, கிறிஸ்தவத்துக்கு எதிரான சங்கி மங்கிகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் உமது பெயரால் கிறிஸ்தவத்தை கேவலப்படுத்தும் போலி ஊழியர்களிடமிருந்து கிறிஸ்தவத்தை கிறிஸ்தவர்கள் காப்பாற்றினால் போதுமானது. ஆண்டனி வளன். பிரியமானவர்களே, ஒரு வெளியிலிருந்து இந்த நிகழ்வை பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட எது சரி எது தவறு என்பது தெரிந்துவிடும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு வேதனையான ஒன்று. இதுல யார் நல்லவர் கெட்டவர், இவர் தாங்க, இவர் ரொம்ப மோசமானவர், பேரை மட்டும் சொல்லிக்கிட்டு இவர் தவறானவர் இவர் சரியானவர் நாம பார்க்கவே வேண்டியதில்லை. வேதத்தை வாசியுங்கள். இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய சத்தியத்தின்படி இவர்கள் நடக்காவிட்டால் அதுல யார் வந்து பில்லி கிரகாமே வந்து நின்றாலும் கூட, வில்லியம் கேரியே வந்து நின்றாலும் கூட, நாம் அவர்களுடைய பெயரை வைத்தல்ல, அவர்களுடைய செயல்களை வைத்து எளிதாக இது சரி இது தவறு என்பதை நாம பார்க்க முடியுமா இல்லையா? இன்றைக்கு நாம ஊழியர்களுடைய இமேஜை வச்சுக்கிட்டு நிச்சயமா அவங்கெல்லாம் சரியானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம். ஆகவே தான் நம்மளை இந்த அளவுக்கு நம் தலையில் மிளகாயை அரைத்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் உங்களிடத்துல நேரடியாக பணத்தை கேட்கக்கூடிய யாருக்குமே நீங்க பணம் கொடுக்காதீங்க. ஐயோ எங்களுக்கு ஊழியம் செய்ய முடியல, அது இல்லை இது இல்லை, அதை செய்யணும் இதை செய்யணும், கொடுக்காதீங்க. அவர்களுடைய ஊழியத்தை நீங்கள் பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய தேவைகளை சந்திங்க. இன்னும் எத்தனையோ கடினமான சூழ்நிலையில ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அவங்கள எல்லாம் நம்ம சட்டை பண்ணுவதில்லை. நம்ம கிட்ட வந்து 24 மணி நேரம் பணம் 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 என்று கேட்கக்கூடியவர்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிகிறார்கள். நீங்க சரியாய் தேவனோடு ஐக்கியமா இருந்தா உங்களுடைய பணம் சரியான ஊழியத்திற்கு செல்லும், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு செல்லும். நீங்கள் தேவனோடு சரியான ஐக்கியத்துல இல்லை என்று சொன்னால் அது சாத்தானுடைய ஊழியர்களுக்கும் சாத்தானுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கும் போய் சேரும். அப்ப கடைசி நாள்ல தான் இதற்கான விடைகள் எல்லாம் தெரிய வரும். அன்றைக்கு ரொம்ப நாம வந்து பரிதாபப்பட்டு தேவனுக்கு முன்பதாக கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதை இப்பொழுதே நாம மாற்றிக்கொள்ளுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.